Hello connecting channel people, 10th result வந்ததுலேருந்தே ரொம்பவே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்கவுங்க பசங்களோட மார்க்ஸை வந்து சோஷியல் மீடியாவில் பகிர்ந்து அவங்க எல்லாருக்குமே வந்து இன்பச் செய்திகளை பூரித்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய மார்க்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் செலிபிரிட்டியோடைய பொண்ணுங்கள்லாம் எவ்வளோ மார்க் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் ஒரு முக்கியமான செலிபிரிட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சூரி. எஸ், அவங்களோட டாக்டரான வெண்ணிலா. இப்போ அவங்க 10th தான் படித்து எழுதியிருக்காங்க. அவங்களோட மார்க் இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக வந்துகிட்டு இருக்கு. அவங்க எதில் என்ன எவ்வளோ இருக்காங்க, எவ்வளோ மார்க் இருக்குது மொத்தம் அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tamil சப்ஜெக்டில் அவங்க 100க்கு 91 மதிப்பெண்கள் அப்படின்ட்டு எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் 10த்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 500 மதிப்பெண்கள், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க் அப்படின்னு சொல்லி பிரிச்சுப்பாங்க. அப்போ 5 சப்ஜெக்ட்டுக்கு 500 மார்க் அப்படின்றது வந்து உங்களுக்கு வரும். தமிழில் பொறுத்த வரைக்கும் 100க்கு 91 மதிப்பெண்கள் அப்படின்றத வெண்ணிலா எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இங்கிலீஷில் 100க்கு 92 மதிப்பெண்கள் அப்படின்றதையும் வெண்ணிலா எடுத்திருக்காங்க. மேக்ஸில் 100க்கு 87 மதிப்பெண்கள் அப்படின்றத வெண்ணிலா வந்து பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ்க்கு 100க்கு 92 மதிப்பெண்கள் அப்படின்றத வெண்ணிலா வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சோஷியல் சயின்ஸில் 100க்கு 88 மதிப்பெண்கள் அப்படின்றதையுமே பெற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த எல்லா மார்க்குமே ரொம்பவே சூப்பர் டூப்பரான மார்க்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து ஹையஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 92 அப்படின்றது ரொம்பவே வந்து ஹையஸ்ட் மதிப்பெண்களாக அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இல்லாமல் இருக்கிறதுலே லோயஸ்ட் மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87 மேக்ஸ். எஸ், கிட்டத்தட்ட வந்து நிறைய பேர் வந்து மேக்ஸில் தான் வந்து இந்த வாட்டி ரொம்பவே கம்மியான மார்க் எடுத்துருந்தாங்க. ஆஸ் யூஸ்வல் வெண்ணிலாவுமே வந்து மேக்ஸில் ரொம்பவே 87 அப்படின்றத மார்க் தான் எடுத்திருக்காங்க. பட் நீங்கள் எது பார்த்தாலுமே சரி 85 மதிப்பெண்களுக்கு கம்மி எதுவுமே குறையவே இல்லை. எல்லாமே 85 மதிப்பெண்களுக்கு மேலே தான் இருக்குது. இது ஒரு சூப்பரான ஒரு மதிப்பெண்களும் கூட அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் மொத்தமாக 500க்கு இவங்க 450 மார்க் அப்படின்றத எடுத்திருக்காங்க. வெறும் 50 மார்க் மட்டுமே வந்து 500க்கு 500க்கு கம்மி. மிச்சப்படி மிச்சம் எல்லாமே ரொம்பவே சூப்பரான மார்க்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சூரி சாருக்கு அவங்க பொண்ணு இவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தது ரொம்பவே வந்து ஆச்சரியத்தையும் ரொம்ப சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு. அவங்க கூட நடித்த சக நடிகர்கள்ட்டெல்லாம் ஃபோன் பண்ணி என் பொண்ணு இவ்வளோ பொண்ணெலாம் படிச்சிருக்காங்க அப்படின்றத அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. சோசியல் மீடியா நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்காரு. அவங்க கூட ரொம்பவே சந்தோஷமாக எப்பவுமே சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட நெய்பர்ஸ், சொந்தக்காரங்க இவங்க எல்லாருக்குமே ஊருக்கு, அவர் சொந்த ஊர், அவங்க தாத்தா பாட்டி எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி உங்கள் பேத்தி இவ்வளோ நிறைய மார்க் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே இனிப்புலாம் வழங்கி அவர் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு. சூரி சாருக்கு பொறுத்த வரைக்கும் பெண்ணா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து அவர் ஆல்ரெடி அவங்க பொண்ணு கூட நிறைய வந்து ஃபோட்டோஸ்லாம் சோசியல் மீடியா அப்லோட் பண்ணிட்டு இருந்தார். என் பொண்ணு தான் என் உலகம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இவ்வளோ மார்க் எடுத்தது அவருக்கு ரொம்பவே சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்கள் மருவங்க எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க மறக்காம சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஓகே, பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.